Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி விசேஷமான நாள், முருகருக்கு விசேஷமான நாள், தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை. அதனால் இன்றைக்கி இலை போடணும் வீட்டில். அதனால் சமையல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாதம், முருங்கைக்கீரை சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், உருளைக்கிழங்கு தொக்கு, அப்பளம், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இலையை போட்டு நம்ம படையல் போட வேண்டியதுதான். இதில் இப்போ இந்த வீடியோ என்னென்னா, நான் சக்கரை பொங்கல் ரெசிபி மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு சின்ன டம்ளரில் அரிசியும் ஒரு கால் டம்ளர் சிறுபருப்பும் சேர்த்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். பொங்கல் வைக்கிற பாத்திரம் இது, பொங்கல் பாத்திரம் இதுதான். எனக்கு எப்போவுமே நான் கோயிலுக்கு பொங்கல் வச்சாலும் சரி, எந்த விசேஷமானாலும் பொங்கலுக்குன்னா சக்கரை பொங்கல் நான் இதில் தான் பண்ணுவேன். இப்போ நான் இதில் குங்குமஞ்சள்லாம் வச்சு நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம இந்த அரிசியும் சிறுபருப்பும் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம தண்ணி நல்லா கொதித்த பிறகு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுடலாம். அப்படியே கூட மொத்தமாக போட்டு ஃபுல்லாக தண்ணி வச்சு கூட நம்ம வச்சிடலாம். நான் எப்போவுமே கோயிலுக்கெலாம் பொங்கல் வைக்கும்போது அப்படி தான் வைப்பேன், வீட்லேயும் அப்படி தான் வைப்பேன். இன்றைக்கி உங்களுக்காக நான் கொதிக்க வச்சுட்டு ரைஸை போடுறேன். அரிசி போட்டாச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். அது நம்ம கொதி வரும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு
பொங்கல் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கல்லுப்பு, எந்த ஸ்வீட்டு பண்ணாலும் டேஸ்ட்டுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டிருக்கேன். அடுத்து ஏலக்காய் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து ஏலக்காவை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். பொடி ஸ்மெல் ரொம்ப பிடிக்காதுங்கனால நான் 2 ஏலக்காவை பிச்சு மட்டும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா கொதி சுண்டி வந்த பிறகு நம்ம வெல்லம் போட்டுக்கலாம்.
சாதம் நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு நல்லா அடியிலேருந்து கிளறி விடலாம். இப்போ வெல்லம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு பச்சை கற்பூரம் சும்மா சும்மா லைட்டாக தூவியிருக்கேன். அது வந்து நமக்கு நல்ல ஸ்மெல் கொடுக்கும் பச்சை கற்பூரம். இது ஆப்ஷனல் தான், அந்த வாசனை ஸ்மெல் பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெல்லம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா கட்டி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். இதில் டால்டாவும் நெய்யும் போட்டிருக்கேன். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி கோல்டன் ஃப்ரை வந்தால் போதும், கருகக்கூடாது.
பொங்கலில் இந்த தாளிப்பு போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டோம்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி. வாசனை கம கமன்னு வருதுங்க நெய்க்கு அதுக்கும். நெய், வெல்லம், முந்திரி, சர்க்கரை பொங்கல் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.